இன்னைக்கு சண்டேங்கிறதுனால ஸ்பெஷலாக ஒரு cooking வீடியோ ரெடி பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டோங்க. என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத என் கூட சேர்ந்து நீங்களும் வாட்ச் பண்ணுங்க. இல்லை நிறைய பேர் புட்டு சாப்பிட்ருப்போம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் யாரெல்லாம் அரிசி புட்டு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நான் இது வரைக்கும் அரிசி புட்டு சாப்பிட்டதே கிடையாதுங்க. ஆனால் ட்ரஸ்ட் மீங்க, ரொம்ப அழகா இருக்கும். உங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா ஒரு வாட்டியாவது சாப்பிடுங்க. எப்படி பண்ணணுங்கிறத இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லி தரேன். அரிசியை நல்லா வறுத்துட்டு அது கூட சுக்கு ஏலக்காய் மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சி திரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல போதுமான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூட அச்சு வெல்லமும் மண்டவளமும் சேர்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் இடிச்சு போட்டுக்கோங்க, அந்த சூட்ல அதுவாகவே கரைஞ்சிரும். மேல கொஞ்சம் கேஷ்யூ ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து அரைச்சி வச்சிருந்த மாவை அதுக்குள்ள போடுங்க. மாவு போட்டதுக்கு அப்புறம் நல்லா அதை கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டினதுக்கு அப்புறம் அது ஒரு டைட்டா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு மேல கொஞ்சம் நெய் ஊத்திக்கோங்க. நெய் ஊற்றுனதுக்கப்புறம் அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு இறங்குன வரைக்கும் வச்சுட்டு காட்டன் துணியில் ஷேப் போகிறதுக்காக டிஃபன் பாக்ஸ் ஏதோ யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஷேப் போகிறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, அரிசி புட்டு ரெடி. ஸோ இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணி சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Stay tuned.